நள்ளிரவு சென்னை நகரம். பேய் மழை கொட்டித் தீர்க்கிறது. மின்னல் கீற்றுகள் வானை பிளக்க, தனியார் பள்ளி பேருந்து ஒன்று 10 குழந்தைகளுடன் மாயமாகிறது. எங்கும் எந்த தடயமும் இல்லை.
கமிஷனர் அலுவலகம் பரபரவென இயங்குகிறது. தொலைபேசி மணிகள் இடைவிடாமல் ஒலிக்கின்றன. ஒவ்வொரு முகத்திலும் பதட்டம் தெரிகிறது.
நாசர் சொன்னார், என்ன நடக்குது இங்க? எந்த துப்பும் கிடைக்கலையா? அப்போது அலுவலகத்துக்கு ஒரு பார்சல் வருகிறது. கமிஷனர் நாசர் அதை திறக்கிறார். உள்ளே ரத்தத்தில் ஊறிய ஒரு குழந்தையின் சுண்டு விரல். அதோடு ஒரு பழைய டேப் ரெக்கார்டர். டேப் ரெக்கார்டர் இயக்கப்படுகிறது.
எஸ்.ஜே. சூர்யா சொன்னார். வணக்கம் சார். இது வெறும் சாம்பிள் தான். எனக்கு பணம் வேண்டாம். எனக்கு ஒரு பழைய கணக்கு வேணும். ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒரு விரல் வரும். விரல் தீந்தா தலை வரும். ஆஹாஹாஹா.
பயங்கர சிரிப்பு டேப் ரெக்கார்டரில் எதிரொலிக்கிறது.
த்ரிஷா, Special Crimes Unit and தலைவர், மின்னல் வேகத்தில் அலுவலகத்திற்குள் நுழைகிறார்.
த்ரிஷா சொன்னார், என்ன விஷயம்? எதுக்கு இவ்வளவு டென்ஷன்? நாசர் சொன்னார், பார்சலை பாரு. குழந்தைகளோட ஸ்கூல் பஸ் காணாம போச்சு. இது சைக்கோ வேலை மாதிரி இருக்கு. த்ரிஷா சம்பவ இடத்திற்கு விரைகிறார். பேருந்து கண்டுபிடிக்கப்படுகிறது. ஆனால் உள்ளே குழந்தைகள் இல்லை. பேருந்தின் சீட் முழுவதும் ரத்தம் கரைபடிந்து கிடக்கிறது. டிரைவரின் இருக்கையில் அவர் உடல் கிடக்கிறது. ஆனால் அவரது கண்கள் தோண்டி எடுக்கப்பட்டு அந்த இடத்தில் இரண்டு கோலிக்குண்டுகள் வைக்கப்பட்டுள்ளன. த்ரிஷா அதிர்ச்சியில் உறைந்து போகிறார்.